Hi viewers, welcome to Nellai Zamzam properties. இன்றைக்கி ஒரு investment டுக்கு ஆறு ஃப்ளாட் இருக்குது. இன்றைக்கி மத்தியானம் ஒரு ரெண்டு ஃப்ளாட் வந்து புக்கிங் ஆக போகுது. உங்களுக்கு investment டுக்கு நல்லா சூப்பரான ஒரு ஃப்ளாட்டு. இங்கே பாருங்கள், இதுதான் நம்மளுடைய ஃப்ளாட்டு. இந்த கல்லை பார்த்துக்கிடுங்க, இதுதான் பார்டரு, இது கார்னரு. மூணு ரோடு கிடச்சிரும், இந்த மூணு ரோடு. அப்புறம் இது ஒரு ஃப்ளாட்டு நாலு சென்ட்டு. அதுக்கடுத்து ஒரு பச்சை கலரில் இருக்குல்ல, அது ஒரு நாலு சென்ட்டு. அதுக்கடுத்து இருக்கக்கூடிய பச்சை கலர் ஒரு நாலு சென்ட்டு. இது ஒரு மூணு ஃப்ளாட்டு. இதுக்கு நேராக அப்படியே பின்னாடி ஒரு மூணு ஃப்ளாட் இருக்குது. மொத்தம் ஆறு ஃப்ளாட் இருக்குது. மொத்தமாக இருபத்தஞ்சி சென்ட்டில் நாலு சென்ட்டு கொஞ்சம் கூடுதலாக ஒரு ஆறு ஃப்ளாட் பிரித்து வச்சுருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ளாட் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி பழையப்பேட்டை சர்தார்புரம் மெயின் ரோட்லேருந்து அந்த பைபாஸ் ரோட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் நம்மளுடைய ஃப்ளாட் அமைஞ்சிருக்கு. இந்த ஃப்ளாட்டோட விலை என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சென்டோட விலை வெறும் ரெண்டு லட்ச ரூபா தான். இந்த மாதிரி ஒரு லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு ஃப்ளாட் திருநெல்வேலி மெயின் சிட்டியில் எங்கேயுமே அமையாது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா திரும்பவும் சொல்கிறேன், நல்ல ஃப்ளாட்டு, சூப்பரான ஃப்ளாட்டு வாங்கி போட்டிங்க அப்படின்னா ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். நல்ல ஒரு investment டுக்கு ஒரு சூப்பரான ஃப்ளாட்டு. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். பாய்.